தனிநபர் ஒருவரால் சாலை வசதி இல்லாமல் திண்டாடும் பள்ளி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் துறை சார்ந்த அரசு அதிகாரிகள் நடவடிக்கை எடுப்பார்களா? ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனு அளித்த பொதுமக்கள். திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் கூட்டம் ஆட்சியர் சிவசௌந்தரவள்ளி தலைமையில் நடைபெற்றது. திருப்பத்தூர் மாவட்டத்தில் உள்ள பல்வேறு பகுதியிலிருந்து பொதுமக்கள் தங்களுடைய கோரிக்கைகள் குறித்து மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு அளிக்க வந்தனர். இந்நிலையில் திருப்பத்தூர் அடுத்த சின்னமூக்கனூர் ஊராட்சிக்கு உட்பட்ட தாயப்பன் வட்டம் பகுதியில் சுமார் 75க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். ஏற்கனவே சில வருஷங்களுக்கு முன் தார் சாலை அமைத்து எங்கள் கிராமத்தில் உள்ள அனைத்து மக்களும் பயன்பாட்டில் உள்ள தார் சாலை பயன்படுத்தி வந்தனர். இந்நிலையில் தார் சாலை பழுதடைந்த நிலையில் சீரமைக்க கோரி துறை சார்ந்த அதிகாரியிடம் மனு கொடுத்தோம். ஆனால் தனிநபர் மிரட்டலால் தார் சாலை அமைக்க அரசு துறை அதிகாரிகள் தாமதம் செலுத்தி வருகின்றனர். இந்த வழியாக பள்ளி செல்லும் மாணவ மாணவிகள் மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகள் மற்றும் பொதுமக்கள் சென்று வரும் நிலை உள்ளது. இந்நிலையில் தனிநபர் ஆக்கிரமிப்பால் இதனை தடுத்து வருகின்றனர். சாலையை சீரமைக்க கோரி ஆட்சியர் அலுவலகத்தில் மக்கள் குறைதீர் நாள் கூட்டத்தில் புகார் அளிக்கப்பட்டது. இந்நிலையில் அதே பகுதியை சேர்ந்த தனிநபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி ஆட்சியர் அலுவலகத்தில் 50க்கும் மேற்பட்ட பெண்கள் மனு அளித்தது பரபரப்பை ஏற்படுத்தியது. திருப்பத்தூர் மாவட்ட கேப்டன் டிவி செய்தியாளர் சி.ரமேஷ்.
என் பேரு சைலந்திரி. தாயப்பாட்டத்துல இருந்து வந்துக்கிறோங்க. ஒரு 60-70 வீடுக்கு மேல இருக்கும். 30 வருஷமா தார் ரோடு இருந்துச்சு. அதெல்லாம் குழிப்பள்ளம் ஆயிடுச்சு. கவர்மெண்ட்ல இருந்து வந்து தார் ஊத்தி புதுப்பிக்கிறதுக்கு ஜல்லி கொட்டினாங்க. அப்புறம் ரெண்டு நிலத்துக்கார அண்ணன் தம்பிக்கு சேர்ந்து எந்த மிச்சம் உந்து மிச்சமாக்குதுன்ட்டு அவங்க அவங்க பாட்டுக்கு வெட்டிக்கினாங்க. கடைசியில தார் ட்ரம் வந்துச்சு, எல்லாமே வந்துச்சு. ஊருக்கு எதையுமே போட விட்டுல திருப்பி அனுப்பிச்சு விட்டாங்க. இப்ப மொத்தமா நாங்க நடந்து போய் இந்த வழி ஜல்லியில நடந்து போனோங்க. அதையும் குழி நோண்டிக்கினாங்க. இப்ப 5 வருஷத்துக்கு முன்ன ஒரு ஆள் குழி நோண்டினாங்க. இப்ப இந்த 15 நாளா மத்த குரூப்காரு குழி நோண்டிக்கினாங்க. அதுல நாங்க நடந்து போறதுக்கு முடியாத இன்னொரு ஆளு குழி நோண்டி முள்ளும் போட்டாங்க. நாங்க வேற ஆள் நேரத்துல சுத்தின்னு பைக் எடுத்துன்னு போறோங்க. ஸ்கூல் புள்ளியில கூட்டு போக முடியல. சுடுகாட்டுக்கு அதுதான் வழி. ஸ்கூலுக்கு பார்த்தா அதான், பஸ்ஸுக்கு எல்லாமே எங்களுக்கு அதான். அதையே மூடிட்டா நாங்க எப்படி போறது? எங்களுக்கு வந்து ரோடு போட்டு கொடுக்கணும். ரோடு அவங்க மத்தவங்க என்னன்றாங்க, 3-4 கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனா ஃபர்ஸ்ட் ரோடு போடணும். அதெல்லாம் விட்டாதான் நாங்க ரோடு விடுவோன்றாங்க. அது வந்து நடவடிக்கை எடுக்கணும்னா அடுத்த வாரம் நாங்க ஸ்ட்ரைக் பண்ணுவோங்க.
இங்க எதுக்கு வந்தோம்?
இங்க ரோடு கேக்குறதுக்கு தான் மனு கொடுக்கறதுக்கு வந்துக்கிறோங்க. கலெக்டர் கிட்ட மனு கொடுத்துட்டுங்க. கலெக்டர் வந்து நடவடிக்கை எடுக்கலனாங்க அடுத்த நடவடிக்கை நாங்க வருவோங்க.
வணக்கம் சார். நாங்க வந்து மூக்கனூர் ஊராட்சியில தாயப்பன் வட்டத்துல சுமார் ஒரு 80 குடும்பங்கள் வந்து வச்சுட்டு வந்து இருக்கிறோங்க. 30 வருஷத்துக்கு முன்னாடி வந்து தார் ரோடு போட்டாங்க. 30 வருஷமா வந்து அந்த ரோட்ல தான் எல்லாருமே போயிட்டு வந்து இருக்கிறோங்க. இப்ப ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி வந்து ரோடு வந்து பழுதானதுனால அதை புதுப்பிக்கிறதுக்காக கவர்மெண்ட்ல இருந்து வந்தாங்க சார். கவர்மெண்ட்ல வந்து எல்லாம் தோண்டிட்டு ஜல்லி கொட்டினாங்க, மண்ணு கொட்டினாங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த ஊர்ல இருக்கிறவங்க சில குடும்பங்கள் வந்து என்னுடைய நிலம் தான் இருக்குது, எங்களுது இந்த ரோட்ல வந்து இவ்வளவு பங்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் எல்லாம் தோண்டிட்டாங்க சார். எங்களால வந்து போக முடியல சரியா. டூ வீலரும் ஓட்ட முடியல, ஃபோர் வீலரும் போறதில்ல. ஒரு எமர்ஜென்சினா ஆம்புலன்ஸ் கூட வர்றதில்ல. யாருக்காவது உடம்பு சரியில்லை திடீர்னு தூக்கிட்டு போவ இல்ல கூட்டிட்டு போக கூட வண்டி வசதி இருந்தாலும் எங்களால போக முடியறது இல்லைங்க சார். இப்ப வந்து என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, இப்ப நடந்து கூட போக முடியாத அளவுக்கு வந்து குழி தோண்டிட்டு முள் எல்லாம் போட்டிருக்கிறாங்க. அதை தாண்டி யாராலையும் போக முடியலைங்க சார். ரொம்ப அவஸ்தைப்படுறாங்க. குழந்தைங்க நிறைய இருக்கிறாங்க. ஸ்கூல் பக்கத்துலயே இருக்குது. ஸ்கூல் பசங்க கூட சரியா வந்து போக முடியறது இல்ல. ரொம்ப கஷ்டப்படுத்துறாங்க சார். நாங்க நிறைய முறை வந்து பெட்டிஷன் கொடுத்தோங்க. போன மாசம் வந்து உங்களோட நிகழ்ச்சி முகாம்ல கூட கலந்துன்னு அதுல கூட பெட்டிஷன் கொடுத்தோங்க. அதுலயும் வந்து சரியா வந்து ஆக்ஷன் எடுக்கல. கொடுக்கும்போது என்னன்றாங்க, நாங்க வந்து பாக்குறோங்கன்னு சொல்றாங்க. அப்புறம் வந்து பார்த்துட்டு போயிடுறாங்க தவிர எந்த ஆக்ஷனும் எடுக்கலைங்க சார். இது வரைக்கும் எந்த ஆக்ஷனும் எடுக்கல. எல்லாம் எப்ப கேட்டாலும் வந்து செஞ்சிடுறோங்க, நாளைக்கு போட்டுறோங்க, அடுத்த மாசம் பண்ணிடுறோங்க அப்படின்னு சொல்றாங்க. தலைவர்கிட்ட நாங்க சொல்லிட்டோங்க. நான் வந்து வார்டு நம்பரா இருக்கிறேன் அந்த ஊர்ல. தலைவர்கிட்ட எல்லார்கிட்டயும் வந்து சொல்லிடுச்சுங்க சார். எல்லாருமே வந்து பண்ணிடுறேன்னு சொல்றாங்க. ஆனா வந்து இது வரைக்கும் வந்து எந்த ஆக்ஷனும் எடுக்கல. எங்களுக்கு ரோடு வேணுங்க சார். ரோடு இல்லாம எங்களால வந்து எதுவுமே செய்ய முடியாது. குழந்தைங்க எல்லாருமே அவஸ்தைப்பட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு வந்து நாங்க கலெக்டர் ஆபீஸ்ல வந்து ஏன் பேசுறோங்கன்னா, இங்க வந்து புதுசா இன்னைக்கு திரும்ப மனு கொடுத்துருக்குறோங்க. எல்லாருமே ஊருக்காரு பாத்தீங்கன்னா ஒரு 50 பேர் வந்திருக்கிறாங்க. எல்லாருமே வந்து தான் மனு கொடுத்துருக்குறாங்க. இன்னைக்கு நாளைக்கு வந்து நேர்ல பாத்துட்டு ஆக்ஷன் எடுக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. நாளைக்கு வந்து பார்த்துட்டு ஆக்ஷன் எடுக்கலன்னா நாங்க வந்து சாலை மறியல் ஏதாவது பண்றோங்க சார். எங்களுக்கு தயவு செஞ்சு ரோடு வர்றதுக்கு என்ன வழியோ அதை செய்யுங்க சார். நாங்க வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறோங்க. ஊர்க்காரெல்லாம் கெஞ்சி கேட்டுக்கிறோங்க. எங்களுக்கு ரோடு வசதி வேணுங்க சார்.